அடுத்தபடியாக இரண்டாவது சும்ராவை சார்ந்த PM Mohammed Safwan அவர்களை தர்மத்தை பற்றி பேசுவதற்காக அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد، ونعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லுவன் அல்லாஹ் தஆலாவிற்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை வாழ்ந்து மறைந்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அலிம்கள், இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம் மீது உண்டாவதாக. இந்த உலகிலே எத்தனையோ அமல்கள் இருந்தாலும் சில அமல்கள் சில அமல்களை விட பெரியதாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது என்று சொன்னால், சில அமல்கள் சில அமல்களை விட சிறியதாகவும் சிறப்புடையதாகவும் இருக்கின்ற சொன்னால், எல்லா அமல்களுக்கும் நன்மை இருக்கிறது. எல்லா அமல்களுக்கும் நன்மை இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, சதக்கா கொடுத்தால் சொர்க்கம் கிடைக்குமா என்று இங்கே பல பேருக்கு தெரிவதில்லை. 2 திருகம் ஒரு ஏழைக்கு கொடுத்தால் அல்லாஹ் தஆலா சொர்க்கம் தருவானா என்று யோசித்திருக்கிறோமா நாம் எல்லாம்? தொழுதால் மட்டும் கிடையாது, நோன்பு வைத்தால் மட்டும் கிடையாது, ஜக்காத்து கொடுத்தால் மட்டும் கிடையாது, ஹஜ் செய்தால் மட்டும் கிடையாது, மாதா மாதம் உமரா செய்தால் மட்டும் கிடையாது, மாறாக ஒரு தர்மம் செய்தாலும் சொர்க்கம் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் 2 மலக்குமார்கள் யார் துவா செய்வார்களாம் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், தர்மம் செய்த மக்களுக்கு நீ பிரதிபலம் தருவாயாக என்று துவா செய்வாராம். இன்னொரு மலக்கு துவா செய்வாராம், தர்மம் செய்யாத செல்வத்தை சேகரித்து வைத்து மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கிறார்களே அவர்களுக்கு அழிவை ஏற்படுத்துவாயாக என்று துவா செய்வாராம். முதலில் துவா செய்தார் அல்ல மலக்கு, அப்பேற்பட்ட மலக்கு நமக்கு துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தருவானாக.
சஹாபாக்கள் எல்லாம் எப்படி தெரியுமா சதக்கா செய்தார்கள், எப்படி தெரியுமா தர்மம் செய்தார்கள்? கோடீஸ்வரர்களாக இல்லை, லட்சாதிபதியாக இல்லை, மாறாக நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சஹாபாக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், கதீஜா ரலியல்லாஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், இவர்களை போன்ற லட்சாதிபதி எல்லாம் இல்லை. மாறாக கல்யாணம் செய்வதற்கு கூட காசில்லாத சஹாபாக்கள் எல்லாம் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்களாமா, ரபியா அவர்கள், ரபியா ரலியல்லாஹு அவர்கள் இடத்தில் கேட்பார்களாமா, ரபியாவே நீ கல்யாணம் முடிக்கலையே என்று கேட்கும் பொழுது ரபியா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்களாமா, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்கிட்ட கல்யாணம் முடிப்பதற்கு கூட காசு இல்லை, கல்யாணம் முடிப்பதற்கு காசு இல்லாமல் எனக்கு கல்யாணம் முடிப்பதற்கு காசு இல்லாமல் கல்யாணமே முடிக்கவில்லை, காசை தவிர எங்கிட்ட எல்லாமே இருக்கின்றன என்று ரபியா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்களாமா. இன்றைக்கு பல கோடி பல லட்சம் செலவு செய்து ஒரு கல்யாணத்திற்கு செலவு செய்கிற மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் ஒத்த ரூபாய் கொடுக்கக்கூடிய, ஒத்த ரூபாய் தர்மம் செய்யக்கூடிய மனிதர்கள் ஒருவர் கூட இன்று இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அக்ரிமுல்லா கர்லன் ஹசனா என்று சொல்கிறான். அழகான கடனை எனக்கு தாருங்க அப்படிங்கிறான். எந்த இடத்துல எல்லாம் இந்த அக்ரிமுல்லா கர்லன் ஹசனா வருகிறதோ அதுக்கு பின்னால் மன் தல்லதி யுக்ரிமுல்லா ஹசன யுக்ரிமுல்லா கர்லன் ஹசனா என்று சொல்லி அந்த ஆயத்து வருகிறது. நீ கொடுக்கின்ற அழகான கடனை நான் பன்மடங்காக உனக்கு திருப்பி தருகிறேன் என்று சொல்கிறான். இந்த ஆயத்து இறங்கினுடைய அபு தஹ்தா அன்சாரி சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி சொல்லிட்டானே, அல்லாஹ் எனக்கு கடன் கேட்கிறானே, அல்லாஹ்ட்ட எப்படி நான் கடன் கொடுக்கிறது என்று கேட்கும் பொழுது, நீ அல்லாஹ்வுடைய பாதையிலே உன்னுடைய செல்வத்தை செலவு செய், அதுதான் நீ அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய கடன் என்று சொன்னார்கள். யார் ரசூலல்லாஹ், அப்போ உங்க கையை நீட்டுங்க, உங்க புனிதமான அந்த கையை நீட்டுங்க என்று சொல்லும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான அந்த கையை நீட்டுவார்கள். அந்த புனிதமான கையை நீட்டுகிற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையின் மீது தஹ்தா ரலில்லா தஹ்தா அன்சாரி அவர்கள் கையை வைத்து, யா ரசூலல்லாஹ், எங்கிட்ட 600 பேரிச்ச மரம் உள்ள பேரிச்ச மரங்கள் உள்ள தோட்டம் என்கிட்ட இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்கு கடனாக கொடுக்கிறேன், அது உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லும் பொழுது கொடுத்து சொல்லிவிட்டு போய் வருவார். போகும்போது போயிட்டு தோட்டத்துக்கு போவார்கள். தோட்டத்துக்குள்ளதான் அவர் வீடு, வீட்டுக்குள்ளதான் அவர்கள் மனைவியும் பிள்ளைகளும் இருக்கிறார்கள். மனைவியை கூப்பிடுவார்கள், மனைவியே, மக்களே, இது அல்லாஹ்வுடைய பாதையிலே இந்த தோட்டத்தை நான் கொடுத்து விட்டேன், இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன், இனி நமக்கு இங்கே எங்க இடம் இல்லை. எந்த காரணத்தினால் சொன்னார்கள்? அல்லாஹ் இப்படி சொல்லிட்டானே, அல்லாஹ் மீது நம்பிக்கை, அவர்களுக்கு அல்லாஹ் மீது வைத்த நம்பிக்கை. இன்றைக்கு எல்லாம் மக்களுக்கு அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்லை. இந்த காசு பணத்தை வைத்து உங்களால் யாரை வேணாலும் அடைஞ்சிடலாம், ஆனா அல்லாஹ் அடைய முடியாது.
அல்லாஹ் கேட்பானா, நீ எனக்கு கொடு கேட்பானா, நீ எனக்கு கொடு, நான் உனக்கு திருப்பி பல மடங்காக தருகிறேன் என்று சொல்வானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரப்பைக்கு இடது கை இல்லை வலது கை மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நீங்க மேல சொன்னீங்களே, அப்ப நீங்க மேல சொன்னீங்க அல்லாஹ் எங்களை கொடு, நீ கொடு, நான் திருப்பி தருகிறேன் என்று சொன்னீங்க அல்லவா? அல்லாஹ் யாருக்காக கேட்கிறான்? அல்லாஹ் யாருக்காக கேட்கிறான்? ஒரு ஏழைகளுக்காக கேட்கிறான். நீ ஏழைகளுக்கு கொடுத்தால் நான் திருப்பி தருகிறேன் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் சக்காத் அல்ல, இதெல்லாம் சக்காத் அல்ல. மாறாக சக்காத் என்பது ஒரு கட்டாய கடமை, மார்க்கத்துடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. சதக்கா என்பது எல்லாரும் கொடுக்க வேண்டியது, அதுதான் சதக்கா. நபிகள் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யம்ஹக்குமுல்லாஹு ரிபா வ யுர்பி சதக்கா என்று சொல்கிறான். வட்டியை இறைவன் அழித்தே தீருவான், தர்மத்தை இறைவன் வளர்த்தே தீருவான் என்று சொல்கிறான். இன்றைய காலத்தில் எத்தனையோ வட்டியில் ஒரு கடனின் மூலமாக அவன் அந்த கடன் கொடுக்க முடியாத காரணத்தினாக வட்டி ஏறிக்கொண்டே போகிறது. இன்னைக்கு வட்டி வாங்குவதும் தப்பு, கொடுப்பதும் தப்பு. ஆனால் அல்லாஹ் அதிக அதிகமாக தர்மம் செய்ய சொல்கிறான். அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். தானம் தர்மம் செய்பவர்கள் பாவம் அல்லாஹ் மறுமையிலே மறைக்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் ஒரு பேர் சம்பளம் ஒரு துண்டு அளவிற்கு கூட நம்மளால் கொடுக்க முடியாது என்று சொன்னால் நம்முடைய இதயம் எப்படி இருந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த அமல் எது தெரியுமா? உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டுக்கு இப்போ ஒன்று பிடிக்குதுன்னா அந்த செயலை நீங்க செய்வீங்கல்ல, அந்த செயலை செய்யும் பொழுது உங்க ஃப்ரெண்டுக்கு உங்களை பிடிக்குமல்ல, அதே போன்றுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான தர்மம். தர்மத்தை நீங்கள் செய்தால் அல்லாஹ்வுக்கு உங்களை பிடிக்கும். அல்லாஹ்வுக்கு உங்களை பிடித்தால் இந்த உலகம் என்ன, நாளை மறுமையிலே சொர்க்கம் கூட உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருங்க. இந்த தர்மத்திற்கு ஒரு நன்மை, சாதாரண நபருக்கு கொடுத்தால் ஒரு நன்மை, அதே உறவினர்களுக்கு கொடுத்தால் இரண்டு நன்மையாக இருக்கிறது என்று சொல்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத்தகுன் நார் அல்லதி பிஷக்கின் தம்ரஹு என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரிச்சம்பழம் துண்டாவது கொடுத்து நீங்கள் தர்மத்தின் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னொரு இடத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எரிகின்ற நெருப்பை தண்ணீரை ஊற்றி எப்படி அணைக்க முடியுமோ அதே போல நாம் கொடுக்கின்ற சதக்கா நம்முடைய பாவத்தை அழிக்கிறது என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் தர்மம் கொடுத்து, நீங்கள் தர்மம் செய்து உங்களுடைய தடைகளை நீங்கள் நீக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகுன்னு நல்லா எழுதிட்டான், அதுக்கு முன்னாலே உங்கள் வண்டியில் பெட்ரோல் காலி ஆயிடுச்சு, காலி ஆனால் தள்ளி போயிருங்க. ஒரு ஏழை வந்துட்டு எனக்கு ஏதோ உணவு இருந்தால் கொடுங்க, காசு இருந்தால் கொடுங்க கேட்குறாங்க. அந்த இடத்துல நீங்கள் அவருக்கு காசு அல்லது உணவு கொடுத்திருந்தால், அந்த இடத்துல நீங்கள் காசு அல்லது உணவு கொடுத்திருந்தால் அல்லாஹ் அதுக்கு உங்களுக்கு ஆக்சிடென்ட் எழுதி வச்சிருந்தால அதை மாற்றி எழுதுவான்.
தர்மம் செய்தால் இதெல்லாம் செய்வான் அல்லாஹ் தஆலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடத்துல பல அதிகம் சொல்லியிருக்கிறார்கள். சூரத்துல் முத்தஸிர் அல்லாஹ் சொல்றான், காலு லவ் நக மினல் முஸல்லீன் வலவ் நகு நுத்இமுல் மிஸ்கீன் என்று சொல்றான். வெறும் தொழுது துவா செய்தால் மட்டும் இஸ்லாம் அல்ல, வசதி உள்ளவர்கள் வசதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்தும் இஸ்லாம் தான் என்று சொல்கிறார்கள். இன்றைய காலத்திலே அப்படியெல்லாம் பார்க்க முடிவதில்லை. வசதி இருந்தால் நான் தான் கெத்து, நீ எல்லாம் வெத்து என்று சொல்லக்கூடிய காலத்திலே நான் பணக்கார, நீ ஏழை பிரித்து பார்க்கக்கூடிய காலம் இது. இன்றைய காலத்திலே அப்படியெல்லாம் இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சொல்றான், மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தை யார் செலவு செய்கிறாரோ, அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தை செலவு செய்பவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்கிறான்? மஸலி ஹப்பதி, ஒரே ஒரு விதை தான் அதற்கு உதாரணம் என்று சொல்கிறான். பூமியிலே ஒரு விதையை போடுகிறோம், அந்த விதை 7 கதிர்களாக மாறிக்கொடுகிறது. அந்த விதை 7 கதிர்களாக மாறிக்கொடுகிறது. அந்த 7 கதிர்கள் 700 விதைகளாக மாறுகிறது. ஒவ்வொரு விதைகளுக்கும் ஒவ்வொரு கதிர்களுக்கும் ஒவ்வொரு விதைகள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. இதுதான் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்வத்தை செலவு செய்வதற்கு உதாரணம். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரே ஒரு பேரிச்சம்பழம் இருக்கிறதானுங்க, ஒரே ஒரு பேரிச்சம்பழங்க. அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை நீங்கள் செலவு செய்திருந்தால் அல்லாஹ்வுடைய பாதையிலே இந்த அரபு நாட்டிலே எல்லா மலையை விட உயர்ந்த மலை, மிகப்பெரிய மலை உஹது மலை என்று சொல்கிறார்கள். அந்த உஹது மலையை விட நன்மை அதிகமாக தருகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். கொடுக்கக்கூடிய எண்ணம் எப்படி தெரியுமா இருக்கணும்? சொல்லி காட்டாமல் இருக்கணும். நான் இதை கொடுத்துருக்கேன், நீ எனக்கு நன்றி கடனாக இருக்கணும், நீ எனக்கு கொடு என்று சொல்லக்கூடாது. பிறருக்கு போய் இங்கே இவருக்கு கொடுத்துட்டு இவர் வாங்கினவர் வீட்டுக்கு கூட போய் சேர்ந்திருக்க மாட்டார், வீட்டுக்கு கூட சேர்ந்திருக்க மாட்டார். இவர்கிட்ட 10 பேர் அவர்கிட்ட நீங்கள் வாங்கினீங்களாமா, 10,000 வாங்கினீங்களாமா, அப்படியா, எங்கிட்ட ஏங்க அவர்கிட்ட போய் வாங்குறீங்க, எங்கிட்ட வாங்கிருக்கலாமா, அவர் சொல்லி காமிச்சிட்டு இருக்காருங்க. அந்த எண்ணம் இருக்கக்கூடாது, சொல்லி காட்டக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடாது அவர்களிடத்திலே. அபு தல்ஹா அவர்கள் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்ற ஆயத்தை இறங்கின பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படியா சொல்கிறான், நீங்கள் விரும்புகளிலிருந்து செலவு செய்யுங்கள், செலவு செய்யாதவற்றிலிருந்தும் உங்கள் நன்மை என்பது முழுமையடையாது என்று அல்லாஹ் குர்ஆனில் இப்படியா சொல்கிறான் என்று கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆம், அல்லாஹ் இப்படிதான் சொல்கிறான். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியார் அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், மிகவும் உயர்ந்த தோட்டம் என்கிட்ட இருக்கிறது, பணக்காரர்கள் எல்லாம் வைக்கக்கூடிய ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தில் இனிப்பான தண்ணீர் வரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான அந்த தோட்டம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதிகமாக தண்ணீர் பருகக்கூடிய அந்த தோட்டத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் உங்களுக்கு தருகிறேன், அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட தோட்டத்திற்கு சொந்தக்காரர் அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள். இன்றைக்கு எத்தனையோ சொத்து பத்துகள் இருந்தாலும் நம் உறவினர்களுக்கு சொத்தை கொடுப்பதற்கு நமக்கு நஃப்ஸு அடக்குதா? கொடுக்கணும்னு தோணுதா? நம்முடைய குடும்பம் ஒத்துக்குமா? பிழைக்க தெரியாதவன் நீ, உனக்கு பிழைக்க தெரியல, உனக்கு பிழைக்க தெரியல, ஏன்னா சொத்தை கொடுத்து நீ பிச்சைக்காரனாவா இருப்ப என்று கேட்பார்கள். இந்த இன்றைய காலத்தில் குடும்பங்கள் எப்படியெல்லாம் சொல்லுது. உங்கள் நோய்க்கு ஷிஃபா வேண்டுமா? டாக்டரை நம்பாதீங்க, மருந்தை நம்பாதீங்க. எத்தனையோ காசுகள் பணங்கள், எத்தனையோ காசு பணங்கள் செலவு செய்தா இருந்தாலும், பல டாக்டர்களை பார்த்திருந்தாலும், எத்தனையோ மாத்திரைகள் போட்டிருந்தாலும் சரியாக விட்டால் உங்கள் நோய்க்கு ஷிஃபா வென்று என்று சொன்னால் அல்லாஹ்வை ஃபர்ஸ்ட் முதல்ல நம்புங்க, முதல்ல அல்லாஹ்வை நம்புங்க. அடுத்ததாக அந்த இடத்துல தர்மம் செய்யுங்க. அதுவே பிறை அந்த உங்கள் நோய்க்கு ஷிஃபாவை தரும். அப்துல்லா இப்னு முபாரக் பெரிய ஆளு, பெரிய சூஃபி. அவரிடத்துல ஒரு மனிதர் வந்துட்டு, எனக்கு 7 வருடமாக காலில் புண் இருக்கு, அந்த 7 வருடம் எத்தனையோ லட்சம் எத்தனையோ கோடி செலவு செய்தும், எத்தனையோ மாத்திரைகள் சாப்பிட்டும், எத்தனையோ பல டாக்டர்களை பார்த்தும் எனக்கு இந்த காலில் இருக்கிற புண்ணு போகவே இல்லைன்னு சொன்னாங்களாம்மா. இந்த காலில் இருக்கிற புண்ணு போகலைன்னு சொன்னாங்களாம்மா. அப்போது அப்துல்லா இப்னு முபாரக் பெரிய ஆலிம் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? ஒரு கிணறை வெட்டி மக்கள் தண்ணீர் பருகும்படி அதனை செய்யி அப்படின்னாவோ, அவர் கிணறை வெட்டி மக்கள் தண்ணீர் பருகும்படி செய்தார்கள். எத்தனையோ வருடம் செய்ய 7 வருடம் செய்யாத அந்த புண்ணு அந்த அந்த ஒரு தர்மத்தின் மூலமாக, அவரின் தர்மத்தின் மூலமாக அல்லாஹ் ஷிஃபாவாக்கி கொடுத்தான் அவர்கள் கால புண்ணு. மாசமா போன வருஷம் நம்ம மதரசாவிற்கு ஒருவர் வந்து, என் மனைவி மாசமா இருக்காங்க, இன்று எனக்கு என் மனைவிற்கு சுகப்பிரசவமாகணும் என்று துவா செய்து உணவளித்து நம்ம கூடிய உட்கார்ந்து துவா செய்தார்கள். அடுத்த நாளே அல்லாஹ் அந்த தர்மத்தின் மூலமாக என்ன தெரியுமா செஞ்சான்? அவர்கள் நினைத்த குழந்தையும் தந்தான், சுகப்பிரசவத்துடன் தந்தான். இதெல்லாம் நடந்த சம்பவங்க, சும்மா சொல்வதில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மாளிகை இருக்கிறது சொர்க்கத்திலே. என்ன பெரிய மாளிகை தெரியுமா? கண்ணாடியிலால் ஆன மாளிகை. வெளியிருந்து பார்த்தா உள்ள தெரியும், உள்ள இருந்து பார்த்தா வெளியே தெரியக்கூடிய மாளிகை. அப்பேற்பட்ட மாளிகைக்கு யார் சொல்லல்லா, சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்களாமா, யார் சொல்லல்லா இந்த மாளிகைக்குள் யார் நுழைவார் என்று கேட்ட பொழுது, லிமா அத்பக கலாம், பேச்சை யார் அழகுபடுத்துகிறார்களோ. இன்றைக்கு பேச சொன்னா ஏழாம் கலிமா நாலாம் கலிமா கெட்ட வார்த்தை புறம் போன்ற எல்லாமே பேசுகிறார்கள், நல்ல வார்த்தை தவிர. இரண்டாவது சொன்னார்கள், பிறருக்கு யார் உதவி செய்கிறாரோ, உணவின் மூலமாக யார் பிறருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு இந்த சொர்க்கம், கண்ணடிலான சொர்க்கம். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாரும் தூங்கிவிட்ட பிறகு இவர் மட்டும் இரவிலே எழுந்து தொழுதவருக்கும் இந்த சொர்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு கபரிலே உள்ளவர்களுக்கு அமல் செய்வது என்பது நிறைய குறைஞ்சிருச்சுங்க. அன்றைய காலத்திலே கபரிலே உள்ளவர்களுக்கு நிறைய அமல் செய்வாங்க, இன்றைய காலத்தில் எல்லாம் குறைஞ்சிருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாமா, ஒரு ஆற்றிலே ஒரு மனிதன் விழுந்தால் எப்படி கதறுவானோ, என் தந்தை இல்லை, என் தாய் காப்பாற்றுவாங்களா, என்னோட சகோதரர் காப்பாற்றுவாங்களா, என் நண்பர் காப்பாற்றுவார்களோ எப்படி கதறுவார்களோ, அப்பேற்பட்ட அதே போன்று கபர் உள்ளவர்களும் கதறுவார்கள். எனக்காக அமல் செய்ய மாட்டார்களா, என் சகோதரர்கள் அமல் செய்ய மாட்டார்களா, என் தம்பி, என் அண்ணன், என் நண்பன், சகோதரன் யாரும் எனக்காக அமல் செய்ய மாட்டார்களா என்று நினைப்பார்கள். சுஆத் இப்னு உமாதா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் மூத்தாய் விட்டார்கள், அவர்களுக்கு அமல் செய்ய வேண்டும், சிறந்த அமலை சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன தெரியுமா சொன்னார்கள்? ஒரு கிணற்றை வெட்டிவிட்டு அதுக்கு உன் தாய்க்கு வக்ஃபு செஞ்சு விடுது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதே போன்று செய்வார்கள். அந்த நன்மை எல்லாம் அவர்களுடைய தாய்க்கு போகும். அன்றைய காலத்திலே பாலைவனம், ஏன் தெரியுமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மா என்று சொன்னார்கள், தண்ணீர் என்று சொன்னார்கள் தெரியுமா? பாலைவனம், தண்ணீர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மற்றவர்கள் தண்ணி கிடைச்சா அதன் மூலமாக அந்த நன்மை அவருடைய தாய்க்கு போகும் என்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சபையிலே ஒருவர் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ரொம்ப பசிக்குது என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை அனுப்பி, என் மனைவிமார்கள் வீட்டில், எந்த மனைவிமார்கள் வீட்டிலே உணவு இருக்கிறது என்று கேட்டு வர சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஒரு தோழர் வந்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், உங்கள் மனைவிமார்கள் வீட்டிலே எந்த மனைவிமார்கள் வீட்டிலும் உணவே இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த சபையில் இருக்கக்கூடியவர்கள் என்று கேட்பார்கள். நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா கேட்பார்கள்? யார் வீட்டில் அல்லாஹ்வுடைய விருந்தாளி வந்திருக்காரு, உங்கள் வீட்டிலே யார் வீட்டிலே உணவு இருக்கிறது என்று கேட்டும் பொழுது ஒருவர் நினைச்சு சொல்லுவார், அம்மா யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வீட்டிலே உணவு இருக்கிறது, நான் இவரை கூட்டிச் சொல்கிறேன், உங்கள் அல்லாஹ்வுடைய விருந்தாளியை நான் கூட்டி சொல்கிறேன் என்று சொல்லி அவரை அழைத்து சொல்வார்கள். அவர்கள் வீட்டுக்கு அவர் மனைவிட்ட போய் கேட்பாங்களாமா, என்ன என்ன இருக்கு வீட்டில்? இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருந்தாளி வந்திருக்கிறார், என்ன இருக்கு வீட்டில், எடுத்து வை அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நம்ம குழந்தைகளுக்கே சாப்பாடே இல்லை, இதில் அவரை வேற கூட்டிட்டு வந்திருக்கீங்களே என்று சொல்லும் பொழுது நம்ம குழந்தைகள்லாம் தூங்க வச்சிரு, தூங்க வச்சிரு, எல்லா பிளேட்டையும் எடுத்துட்டு வந்து வெயி, நம்ம ரெண்டும் உட்காருவோம், விளக்கைய பக்கத்துல வச்சுக்கோ, நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோமோ நடிக்குவோம், விளக்கு அணைச்சுட்டு அவர் நம்ம சாப்பிட்ட நினச்சிக்குவாருன்னு சொல்லிட்டு விளக்கு அதே மாதிரி அடிச்சாங்க. அடுத்த நாள் அந்த தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் போனார்கள். போன பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னார்கள்? அல்லாஹ் நீங்களும் உங்க மனைவி செய்த செயலை அல்லாஹ் பார்த்து சிரிச்சிட்டா என்று சொன்னாங்க. அல்லாஹ் என்னுடைய அடியான் இப்படி இருக்கிறானா, என்னுடைய அடியான் இப்படி என்னுடைய வார்த்தையை கட்டுப்படுகிறானே என்று அல்லாஹ்வே சிரித்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வாளை எடுத்து அறம்போர் செய்வதை விட உன் மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவது என்பது அதுவும் தர்மம்தான். உன்னுடைய மகள் வாழப்போன இடத்திலே தலாக்கு அல்லது வேறு ஏதோ ஒரு பிரச்சனையில் உன்னை தேடி வந்தால், தலாக் அல்லது வேறு ஏதோ பிரச்சனை உன்னை தேடி வந்தால் அவருக்கு செலவழிப்பதற்கு யாரும் இல்லாவிட்டால் நீ செலவழி, அதுவும் தர்மம். ஒரு மனைவி தன் கணவனுக்கு முன்னால் சந்தோஷமாக வைப்பது, கணவனை சந்தோஷமாக வைப்பதும் தர்மம். அவரது விஷயத்திலே தெளிவாக இருப்பதும் தர்மம். கணவனுக்கு முன்னால் அலங்காரப்படுத்தி நிற்பதும் தர்மம். உடல் உறவு கொள்வதும் தர்மம். பிள்ளைகளை சரியாக வளர்ப்பதும் தர்மம். இந்த தர்மத்தை வரக்கூடிய காலத்திலே மக்களே நீங்கள் செய்வதற்கு அல்லாஹ்ட்டை துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.